வணக்கம், நான் doctor Krishnamurthy, plastic surgeon, Institute of Craniofacial Aesthetic Plastic Surgery, SIMS Hospital, Vadapalani, Chennai. நான் இந்த சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கேன். SimS Hospital வந்து ஒரு tertiary, beyond tertiary, quaternary care hospital, ஒரு 350 bedded patient centric hospital. அங்கே வர பேஷண்ட்டுங்க அதை விட உயர் மட்ட ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா விதமான உயர்நிலை சிறப்பு மருத்துவம், அறுவை சிகிச்சை அந்த ஆஸ்பத்திரியில் இருக்குது. இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் பிளாஸ்டிக் துறையில் நிறைய இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று வந்து இந்த ஆர்கன் டொனேஷன். இந்த ஆர்கன் டொனேஷனுங்கிறது யூஸ்வலாக நம்ம சொல்லுவோம், பிளாஸ்டிக் சர்ஜன்ஸுக்கு தோல், அதுக்கடுத்து கை, அதுக்கடுத்து ஃபேஸு, வெரி ரேர்லி லெக்கு. கையில் வந்து இந்த விரல்கள் துண்டிக்கப்பட்டால் கட்டை விரல் காணுது, அதுமாதிரி காலி விரல் துண்டிக்கப்பட்டால் அதெல்லாம் திருப்பி பொறுத்துரும். இந்த தானம்ங்கிறது எப்படி வந்ததுன்னா, நம்ம உணவு கொடுக்குற தானம், இரத்த தானம்னு வரும்போது உறுப்பு தானம் வருது. இந்த உறுப்புக்கள்லாம் வந்து கையோ காலை வந்து they add value or quality to the life. அதுக்கு மாறாக பார்த்திங்கன்னா சாலிட் ஆர்கன், கிட்னி லிவர்லாம் உயிர் வாழ்வதற்கே அவை ரொம்ப தேவை. அதனால கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமாக அதெல்லாம் மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு ஏற்பட்டு மக்களுக்கு தெரிஞ்சிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் இந்த கை தானம் பண்ணலாம், ஃபேஸ் தானம் பண்ணலாம், இந்த தோல் தானம் பண்ணலாங்கிறது இப்போ ரீசன்ட் ஒரு 10 வருஷமாக தான், ஒரு 15 வருஷம் தான் வந்துட்டுருக்கு. இது பண்ணணும்னா அவங்க நினச்சிக்கிறாங்க இது வெளியில் தெரிகிற பாகங்கள், அதனால் டொனேட் பண்ணினா அவங்க மூஞ்சி சேர்ந்துடும், கை சேர்ந்துடும்ட்டு. எல்லாம் சேர்ந்தாலும் நம்ம செயற்கையாக பொருத்தி தான் அந்த நோயப்பட்ட நபரை அவங்க உறவினர் கையில் நம்ம கொடுப்போம். இப்போது இந்த கடந்த 10 வருடங்களாக தோல் தானம் வந்து மிகுந்த அளவில் வந்திருக்கு. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும், எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஸ்கின் பேங்க் இருக்கிறதுனால எங்களுக்கு கால் வந்த உடனே போய் தோல் எடுத்து கொண்டாந்து நாங்கள் ஸ்கின் பேங்கில் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருப்போம். இதை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுனால கிட்டத்தட்ட 3 வருஷத்துல 5 வருஷம் ப்ரிசர்வ் பண்ண முடியும். இந்த தோலை வந்து தீக்காயம் நல்லா இருக்கவங்க தீக்காயத்தில் விபத்துக்களால் தீக்காயம் அடைந்து வராங்க. அப்போ அவங்களுக்கு மாற்றுத்தோல் ஒரு டெம்பரரியாக ஒரு 2 வாரம் 3 வாரம் வச்சுருந்தா தான் அவங்களை இன்ஃபெக்ஷன் காப்பாற்றுனா இது மாதிரி அல்லோகிராஃப்ட் சொல்லுவோம். கடாவர் ஸ்கின் பேங்க்லேருந்து எடுத்து தோல் எடுத்து யூஸ் பண்ணுறதுனால அவங்கள காப்பாற்ற முடியும். அதே மாதிரி இந்த ஹேண்டு இல்லாதவங்களுக்கு ஹேண்டை பொறுத்ததுனால ஹேண்டு போடும். டெஃபினட்டாக ஒருத்தர் உயிர் பிரியற நிலைமையிலிருந்து உயிரை திருப்பி கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்க, உயிர் காப்பாற்றுறதுக்கு இந்த உடல் உறுப்புகள் உதவி செய்கிறதுனால அவங்க இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வாழ முடியுது. 20 வருஷமும் 30 வருஷமும் வாழறாங்க. சின்னவங்களாக இருக்க வயசில் இருக்கவங்க அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு பெரிய அளவில் வாழ்க்கையை தொடரவும் முடிகிறது. டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதான் சொல்கிறோம். இன்னொருத்தவங்க வாழ்க்கையில் நம்ம ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாற்றுவது தான் இந்த plastic surgery, இந்த உடல் உறுப்பு தானங்கள்.